ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிபோதையில் தன்னுடைய ஆண் நண்பரோட எதிர்நீச்சல் நடிகை மதுமிதா செய்த செயல் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ போலீஸார் விசாரணை வரைக்கும் போய் எல்லை மீறிய ஒரு வேலை பார்த்துருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்றது போல சில சீரியல் நடிகைகள், சினிமா நடிகைகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே குடும்பப்பாங்கான தோட்டத்தில் வந்து இருப்பாங்க. ஸோ நம்ம பார்க்குற ஒரு விஷயம் வந்து அது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. முதல் தடவை பார்க்கறதும் சரி, இல்லைன்னா வந்து தூரத்துல இருந்து பார்க்கறதும் எதுவுமே உண்மை கிடையாது. பக்கத்தில் போய் பார்த்தா தான் அவங்களுடைய உண்மையான சுயரூபம் தெரியும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து பார்க்கறதுக்கு குடும்பப்பாங்கான தோட்டத்தில் கௌரவமான கண்ணியமான நடிப்பில் ரசிகர்கள் பார்க்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான வேலைகள் தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ தமிழ் சினிமாவில் உள்ள சில நடிகைகள் தெலுங்கு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அங்கே போனால் வந்து கவர்ச்சியில் வந்து எக்கச்சக்க தாராளம் வந்து காட்டுறாங்க. ஸோ ஏன்னா வந்து தமிழ் ரசிகர்கள் மத்தியில் இன்னும் பெண்களை மதிக்கிற, பேசுகிற, போற்றுகிற கலாச்சாரம் வந்து இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இது தெரியாது, ஆனால் இதெல்லாம் நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் அதனால் வந்து மோசமான கேரக்டரில் நடித்தா கிளாமராக பல காட்சிகளை தோன்றுனா நடிகை மீதான இமேஜ் போயிடும், அடுத்தடுத்த படங்கள் நடிக்க வாய்ப்பு கிடைக்காது. அதனால வந்து தெலுங்குல இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. அங்கே கவர்ச்சி காட்டினா ரசிகர்கள் வந்து வரவேற்பாங்க, காசை வந்து கொட்டி கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக அங்கே வந்து மாறிடுவாங்க. ஸோ அப்படிதான் வந்து இப்போது சீரியல் நடிகைகள் சிலரது சின்னத்திரை வாழ்க்கையும் வந்து நிஜ வாழ்க்கையும் வேறு வேறாக இருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க எதிர்நீச்சல் சீரியலுக்கு பார்வையாளர்கள் மத்தியில் நல்லா வரவேற்பும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து இந்த சீரியலில் மறைந்த மாரிமுத்துவோட ஆதி குணசேகரன் கேரக்டர் ரொம்பவே வந்து பிரசித்தமான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து எதிர்நீச்சல் சீரியலில் ஜன்னி அப்படின்ற கேரக்டரில் வந்து கதாநாயகன் நடிச்சிட்டு வரதான் மதுமிதா. ஸோ இவர் வந்து இவருக்கு தமிழ் ரசிகர்கள், குறிப்பாக இல்லத்தரசிகள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பும் பாராட்டும் இருக்குது. இது போல வந்து தெலுங்கு சீரியலில் ஒன்றில் நடிச்சிட்டு வராரு நடிகை மதுமிதா. ஸோ அதில் பயங்கரமான கவர்ச்சி ரொமான்ஸ் காட்சியில் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. சீரியல்லே சீரியல் நடிகைக்கே வந்து இந்த நிலைமை. ஸோ குறிப்பாக நெருக்கமான காட்சிகள், முத்த காட்சிகளை பட்டை கிளப்பிட்டு இருக்கிறாரு நம்ம மதுமிதா. ஸோ குடும்ப பாங்கான இருக்கக்கூடிய நடிகைகளை வந்து தெலுங்கு சினிமாவில் போட்டு கசக்கி புழியறதுன்னு அவங்களுடைய வேலையை, அந்த மசாலா ஆட் பண்ணி கமர்ஷியல் ஆக்குறது தான் வேலையே. ஸோ அந்த மாதிரி இந்த நடிகையை வந்து விட்டு வைக்கல. இந்த வீடியோக்கள் வந்து செம வைரலான நிலையில அதை பார்த்த தமிழ் ரசிகர்கள் பலரும் எதிர்நீச்சல் ஜனனியா அப்படின்னு சொல்லி வாயை பொளந்துட்டு பார்த்து தான் இருக்கிறாங்க. ஸோ தெலுங்குல மட்டும் அப்படி காட்டுறீங்க, தமிழ் ஒன்றுமே காட்ட மாட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில தான் குடிபோதையில் ஆண் நண்பரோட ஒருத்தருடைய வாகனத்தில் போயிட்டு இருந்த மதுமிதா எதிரில் வந்து போலீஸ் வாகனம் மீதே வந்து மோதி விபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ இதில் வந்து காயமடைந்த போலீஸார் ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு வந்து அந்த டேமேஜ் ஆயிருக்கு. குடிபோதையில் நடந்த இந்த விபத்து தான் வந்து அங்கே போலீஸ் எல்லாம் கேஸ் எல்லாம் வந்து ஃபைல் பண்ணி இவங்க மேலே விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ குடிபோதையில் வாகனம் ஓட்டுறதே தப்பு, அதை ஓட்டி போலீஸ் வேன் மேலேயே போய் இடிச்சிருக்காங்கன்னா தலைக்கு தில்ல பாத்தி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நடிகை மதுமிதா மாதிரி நிறைய நடிகைகள் குடிபோதையிலும் சரி, இல்லைன்னா வந்து மறுபக்கம் வந்து வேற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி என்னன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.